எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. மாறாத ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. சமாதானமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். ஒருவேளை கடந்த நாட்களில் நீங்கள் பார்த்த சொப்பனங்களோ இல்லை ஏதோ ஒரு காரியங்கள், பிரச்சனைகள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் மறந்து தேவ சமூகத்தில் சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நம்ம கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம், தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா 30 அதிகாரம் 15வது வசனம். அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பெலனாயிருக்கும். அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்களுக்கு பெலனாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அமைதியும் நம்பிக்கையும் உங்களுக்கு பெலனாய் மாறுவதாக. ஒருவேளை வீட்டில் நீங்க யோசிக்கலாம், சமாதானமே இல்லை பிரதர், என் வீட்டுக்குள்ள போனாலே ஒரு நரகத்துக்குள்ள போகிற மாதிரி இருக்குது, வேலைக்கு போகணும்னு நினைச்சாலே கஷ்டமா இருக்குது, தேவையில்லாம போராட்டங்கள், தேவையில்லாத நெருக்கங்கள், எனக்கு சமாதானம் இல்லை, என் இருதயத்திற்கு இளைப்பாறுதல் இல்லை என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது என்ன தெரியுமா? அமரிக்கையும் நம்பிக்கையும் உங்களுடைய பலனாகவே மாறப்போகிறது. உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன தெரியுமா? அமரிக்கையும் நம்பிக்கையும் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தாய் மாறப்போகிறது பிரியமானவர்களே. அப்படி யோசபாத்தின் நாட்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் தேசம் அமெரிக்கையா இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆசாவின் நாட்களில் பார்ப்போம் என்று சொன்னால் தேசம் அமைதலாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் அந்த தேசத்திற்கு ஒரு பெரிய ஒரு பலனாய் மாறிற்று என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய நாட்களில் கர்த்தர் நமக்கு சமாதானத்தையும் நமக்கு அமரிக்கையும் நம்பிக்கையும் தர வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. ஏன் சமாதானம் இல்லை? எதற்கு சமாதானம் இல்லை? ஏன் நம் சமாதானத்தை இழந்து போகிறோம்? சற்று கவனித்து பார்க்க வேண்டியது மிக அவசியமாயிருக்கிறது. இந்த பலனுக்காய் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். 2 நாளாகமம் 14:2 சொல்கிறது, கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான் என்று சொல்லி. கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை நீங்களும் நானும் செய்ய வேண்டும். யாரையும் கெடுத்து வாழக்கூடாது, யாரையும் நாசப்படுத்தி வாழக்கூடாது, யாரையும் காயப்படுத்தி வாழக்கூடாது. கர்த்தரின் பார்வைக்கு நன்றாய் கவனிங்கள், மனுஷ பார்வைக்கல்ல, கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்கிறவர்களாய் நாம் இருப்போமே ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அமரிக்கையும் நம்பிக்கையும் நமக்கு பலனாய் மாறும். செம்மையானதை செய்வோம், கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம். நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்தி வாழ வைப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தடைகளெல்லாம் விலகட்டும், உடைய பிள்ளைகளுடைய வெளிச்சம் இப்பொழுதே உதிக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கர்த்தர் என்னுடைய பிள்ளைகளுக்கு முன்பாகிற எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றுவீராக ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அமரிக்கையும் நம்பிக்கையும் உடைய பிள்ளைகளுக்கு பலனாய் மாறட்டும், பலனாய் மாறட்டும். எந்தெந்த இடத்துல எல்லாம் சமாதான குறைச்சல் இருக்கிறதோ அந்தந்த இடத்துல எல்லாம் சமாதானம் உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். வீட்டில் சமாதானம், வேலை ஸ்தலத்தில் சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. கிருபை சூழ்ந்திருக்கிற, நம்பிக்கை இழந்திருக்கிற எல்லா பகுதியிலும் நம்பிக்கையை உருவாக்குவீராக. கிருபை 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 பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, Amen, amen. God bless you.